Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Banu vlog channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ கிறிஸ்டல் கொலுசு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது பிரேஸ்லெட், கிறிஸ்டல் பிரேஸ்லெட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரியே கொலுசை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீட்டில் இருந்துகிட்டே நம்ம ஏதாவது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சின்ன ஒரு ஐடியா தான். ஸோ என்னோடய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம எப்படி கொலுசு மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நான் இந்த மாதிரி கட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று வந்துட்டு அதை வளைச்சி கம்பியை வளைச்சி விடுற கட்டர் ஒன்று, இன்னொன்று அதை கட் பண்ணுற கட்டர் ஒன்று. ஸோ இந்த மாதிரி கட்டர் எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்தது நம்ம கிறிஸ்டல் தான் எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ கலர் கலராக மணி இருக்கும்ல, அந்த மணி
இந்த மாதிரி ஊக்கு பின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பின் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஆணி பின், ஊக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக பின் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த ஊக்கு பின் தான் தேவைப்படும். அதோட கொலுசு முத்து ரெண்டு, சரியா? இதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இந்த பின்னை எடுத்து வச்சுருக்கோம். இந்த பின்னில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அந்த கிறிஸ்டலை சேர்த்துக்க போகிறோம். அதை சேர்த்ததுக்கு பிறகு நம்ம அந்த பின்னு ரொம்ப நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம பாதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பாதி அளவில் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதை லைட்டாக வளைச்சி விட்டுக்கலாம். இது மாதிரி வளைச்சி விட்டுட்டு இன்னொரு பின் எடுத்துகிட்டு நம்ம அதில் மாட்டி அதுலேயும் நம்ம இதை ஃபுல்லாக வளைச்சி விட்டுக்கலாம். ஸோ அதை வளைச்சதுக்கு பிறகு நம்ம அந்த இப்போ ஃபுல்லாக மாட்டியிருந்தோம்ல, அந்த பின்னில் இன்னொரு கிறிஸ்டல் எடுத்து இப்படியே ஒன்று ஒன்றா நம்ம கோத்துக்கிட்டே வர வேண்டியது தான். ஸோ வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். ஸோ அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரியே கோர்த்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி உள்ள பெண்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நம்ம படிச்சிருந்தால் நல்லா வேலைக்கு போகலாம், வெளியில் போய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ சில காரணங்களால் படிக்கவே முடியாத சில பேரும் இருக்கிறாங்க. ஸோ 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படிச்சுட்டு வீட்டிலே இருந்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி குழந்த குட்டி மாமனார் மாமியார் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பெண்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம கையில் ஒரு சம்பாத்தியம் இருக்கணுமே அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். அது மாதிரி நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் நான் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஐடியா தான். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி ஏர்ன் பண்ண முயற்சி பண்ணுங்கள். ஸோ இதை நம்ம வெளியிலே போக வேண்டியதில்லை. ஒரு நாள் போயிட்டு நம்ம கடையில் இந்த பொருட்களெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமோ அந்த டயத்தில் நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நம்ம இதை ஒரு கடைகளில் கூட நம்ம கொடுத்து சேல் பண்ணலாம். கடைகளில் நம்ம கொடுக்கலன்னா கூட வீட்டில் வச்சுட்டு நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோம், நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட நீங்கள் சேல் பண்ணலாம்.
ஸோ நான் கொடுக்கக்கூடிய ஐடியா எல்லாமே ரொம்ப சின்ன ஐடியா தான். என்னோடய ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் தான் இருக்க போகிறேன், எங்கேயுமே நம்ம வெளியில் போக முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சிஸ்டர் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த கொலுசு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும். வேறு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம்.